கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மிலே அநேகர் சுவிசேஷத்தை சொல்லுவதில்லை, சுவிசேஷ வேலையிலும் பங்கெடுப்பதில்லை. ஏன்? எங்களுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு அதிலே பழக்கம் இல்லை, அது எங்களுடைய அழைப்பும் இல்லை, அது நிமித்தம் வருகிற பாடுகள் எங்களுக்கு இப்பொழுது தேவையில்லை, இன்னொரு காலத்திலே நாங்கள் வருகிறோம். இப்படி பல சாக்குகளை சொல்லி சுவிசேஷ பணியை நாம் தவிர்த்து வருகின்றோம். கர்த்தரை குறித்து நமக்கு அருகில் இருப்பவர்களுக்கு ஏதாயிலும் சொல்ல வேண்டும் என்ற ஆர்வம் நமக்கு இல்லாதது ஒரு முக்கிய காரணம். சுவிசேஷத்தை ஏன் கிறிஸ்தவர்கள் சொல்லுவதில்லை என்றால் அது முழுக்க முழுக்க சுயநலம் என்று ஒரு போதகர் சொல்லுகின்றார். ஆம், நமக்கு ஒன்றும் நேரிட்டு விடக்கூடாது, நமக்கு ஏதும் இழப்பு ஏற்பட்டு விடக்கூடாது, நம்முடைய பாடுகள் அப்படி ஒன்றும் பெரிய மகிமையை கொண்டு வராது. இப்படியெல்லாம் அவிசுவாசத்தில் இருப்பவர்கள் தான் ஊழியத்தை செய்யாமல் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் வேலை ஸ்தலத்திலும் நண்பர்கள் மத்தியிலும் நாம் பேசும்போது தேவகுமாரனை குறித்து ஒரு வார்த்தையாவது நினைவூட்டினோம் என்றால் அது ஒரு சுவிசேஷ ஊழியம். ஏனென்றால் இன்றைக்கு உலகம் அவரை நோக்கி பார்க்காமல் பலவற்றையும் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. அவரை நோக்கி பார்க்க வைப்பது பெரிய கிருபை, அதுதான் ஊழியம். அநேகர் படும் பாடுகளை குறித்து சொல்லும் போது இயேசு கிறிஸ்துவின் காலத்திலும் இப்படிப்பட்ட பாடுகள் இருந்தது, அப்பொழுது தேவகுமார் எந்த விதமாய் உதவி செய்தார் என்று அவர் வாழ்க்கையிலே நடந்த நிகழ்ச்சி ஒன்றை நாம் அவர்களுக்கு நினைவூட்டினாலே பெரிய காரியங்கள் நடக்கும். அதுதான் சுவிசேஷம். சுவிசேஷ பணி என்பது மரித்தோரை உயிர்ப்பிக்கிற ஒரு பணி. தேவகுமாரன் இல்லாதவர்களுக்கு தேவகுமாரனை கொடுக்கும் பணி. அந்த பணியின் முக்கியத்துவம் தெரிந்து நாம் அநேகர் அதை செய்வதில்லை. ஒரு விபத்து நேர்ந்தால் அந்த விபத்திலே காயம்பட்டவருக்கு நாம் உண்மையிலேயே உதவி செய்வதாய் இருந்தால் ஏதாகிலும் அவரை தொட்டு அவருக்கு செய்வோம். அப்படி இல்லை, ஆம்புலன்ஸ் வரும், பார்த்துக் கொள்ளும், நாங்கள் ஒன்றும் டாக்டர் இல்லையே, அவருக்கு சிகிச்சை அளிப்பதற்கு எங்களுக்கு தெரியாது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தால் உண்மையிலேயே நம் சக மனிதரை நாம் நேசிக்கவில்லை என்று அர்த்தம். நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும், அதுதான் உதவி, அதுதான் ஆத்ம பாரம். ஆம், நாம் ஆத்ம பாரம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேசா தேசங்களை விட்டு தங்கள் சுகதுக்கங்களை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு இந்தியாவுக்கு சுவிசேஷத்தை கொடுக்க வேண்டும். ஆத்மாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும். அறியாமையில் மூழ்கி கிடக்கிறவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும் என்று ஒரு சிலர் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்காவிட்டால் நமக்கு இந்த வெளிச்சம் கிடைத்திருக்காது. நாம் பெற்றுக்கொண்டதை நாம் மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் ஒரு பணியிலே இருக்கிறோம். எனவே சுவிசேஷ பாரம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், பலவீனரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனனை போலானேன், எப்படியாயிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமானேன். சுவிசேஷத்தில் நான் உடன் பங்காளியாகும்படிக்கு அது நிமித்தமே இப்படி செய்கிறேன். நம்மால் முடிந்த ஒன்றை செய்து எப்படியாயிலும் சுவிசேஷத்திற்கு சுவிசேஷ பணிகளுக்கு பங்குள்ளவர்களாய் மாற வேண்டும் என்று பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார்.
ஏனென்றால் அதற்கான வெகுமதிகள் அதிகம். அவற்றை நாம் கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொள்ளும் போது நாம் அனுபவித்த பாடுகளை விட அவைகள் பல மடங்கு பெரிதாக இருக்கும். அந்த நம்பிக்கையோடு கர்த்தருக்கென்று ஏதாயிலும் செய்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.